நமக்கு பிடித்த நல்ல வேலை கிடைக்க பரிகாரம். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையில் செய்ய வேண்டும். பரிகாரம் செய்ய வேண்டிய நேரம் அதிகாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், மதியம் 1 மணியில் இருந்து 2 மணிக்குள், இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்ய பூஜை அறையில் முருகர் படத்தை வைத்து அதற்கு முன் ஒரு வாழை இலையை போட்டு அதில் துவரம்பருப்பை கொட்டி பரப்பி பருப்பிற்கு மேல் 2 அகல் விளக்கை வைத்து சிகப்பு நிறத்தில் திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தின் முன் அமர்ந்து முருகரின் திருப்புகழை படிக்க வேண்டும். படிக்க தெரியாதவர்கள் யூடியூப்பில் பாடவிட்டு கேட்கலாம். இந்த திருப்புகழ் முழுவதுமாக முடியும் வரை நாம் பூஜை அறையில் அமர்ந்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த வேலை வேண்டுமோ அல்லது வேலை தொடர்பான உங்கள் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.